ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்பிக்கு கல்யாணம், சித்தப்பா பையன். அதுக்கு வந்து ஸ்டேஜ் வந்து எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். மஹாலில் தான் கல்யாணம் வச்சுருக்கோம் நாங்கள். கல்யாணத்துக்கு முத நாளே நாங்கள் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவோம். பொண்ணை கூப்பிட்றதுக்கு என்னோடய தங்கச்சி அக்காவும் போயிருந்தாங்க. பொண்ணு மஹாலுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுத்து நாங்கள் வரவேற்பு கொடுத்தோம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு காலையில் என்ன பண்ணுவாங்க, பர்சம் போடுவாங்க. அதுக்கு பொண்ணு வீட்டு பக்கம் மாப்பிள்ளை வீட்டு பக்கம் இருக்கிற தாய் மாமன் ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. எல்லாமே ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்து பர்சம் போட்டு பொண்ணுக்கு கூரை சேலை கல்யாண சேலை கொடுத்துட்டு பொண்ணையும் நாங்கள் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டோம். கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டுறது இந்த கூரை சேலை, தாலி கட்டியாச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் என்ன பண்ணிட்டாங்க, துணை மாலை மாற்றுறாங்க. இந்த மாலையை வந்து அவங்க 3 தடவை போடணும். 3 தடவை போடுறது சாஸ்திரம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து பொண்ணோட நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு தாலிலையும் குங்குமம் வச்சு விடுவாங்க. இப்போ மாலை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு. அந்த கேக்கை எடுத்து வச்சு அவங்க கட் பண்ணுறதுக்கு அவங்க எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மாப்பிள்ளையும் பொண்ணும் சேர்ந்து அந்த கேக்கை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து அந்த கேக்கை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டாங்க பாருங்கள். இப்போ கேக்கு வெட்டுறதான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது ஒரு என்ஜாய்மெண்ட்டு, இது நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சேர்ந்து பண்ணுற ஒரு என்ஜாய்மெண்ட்டோட இது. கேக்கை கட் பண்ணி இப்போ அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்களுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு கொண்டு வந்த சீர்வரிசையில் ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம போய் போட்டோ எடுத்துட்டோம் பாருங்கள். இதுதான் கல்யாண சீர்வரிசை. அடுத்து நம்ம குட்டி.
கொட்டடிக்க குத்தடிக்க குத்தாட்டம் கை தட்டல் போடு.